என்ன தம்பி சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லக்கா, 10th result வந்துருச்சுல்ல, அப்பா வேற 11th சேர சேருன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு வந்து ஏதாச்சும் டெக்னிக்கல் கோர்ஸ் படிச்சுட்டு சீக்கிரமா வேலைக்கு போய் அம்மா அப்பாக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்னு தோணுது.
இதுல என்னடா குழப்பம்? இப்ப ஐடிஐல அட்மிஷன் நடந்துட்டு இருக்குல்ல, அதுல போய் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதானே?
ஐடிஐல சேர்ந்தா என்னக்கா பிரயோஜனம்? கொஞ்சம் டீடைலா சொல்லுங்களேன்.
கேர்ள்ஸ் பாய்ஸ் யாரா இருந்தாலும் சரி, ஐடிஐல அவங்களோட 8th and 10th mark வச்சு electrical, mechanical, fitter, turner, welder இந்த மாதிரியான கோர்சஸ்லயே ஜாயின் பண்ணலாம். இல்லாட்டி லேட்டஸ்ட் டெக்னாலஜில 4.0ல electrical vehicle, robotics, 3D printing இந்த மாதிரியான கோர்சஸ்லயே நீ ஜாயின் பண்ணிக்கலாம்.
அப்புறம் அக்கா?
கவர்மெண்ட் ஐடில ஜாயின் பண்ணனா உனக்கு stipend 750 rupees, shoes, books, drawing இன்ஸ்ட்ருமெண்ட்ல உனக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. நீ சைக்கிள்ல போகணும்னு ஆசைப்பட்டனா உனக்கு ஃப்ரீ சைக்கிள், நீ பஸ்ல போகணும்னு ஆசைப்பட்டனா உனக்கு ஃப்ரீ பஸ் பாஸ், உனக்கு யூனிஃபார்ம், அது மட்டும் இல்ல அந்த யூனிஃபார்ம் பண்ண உனக்கு சார்ஜஸ் கொடுக்குறாங்க. இல்ல நீ ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணும்னு ஆசைப்பட்டனா உனக்கு ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அண்ட் பிரைவேட் ஐடிஐஸ்ல கவர்மெண்ட் சீட் அலாட் பண்ண இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நீ ஜாயின் பண்ண அப்படின்னா நீ ஃபீஸ் பே பண்ணணும்னு அவசியம் இல்ல, கவர்மெண்டே உனக்காக ஃபீஸ் பே பண்ணிடும். படிச்சிட்டு இருக்கும் போதே கம்பெனிஸ்ல இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அண்ட் நீ படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பெரிய கம்பெனில நல்ல சேலரியோட உனக்கு வேலையும் வாங்கி தராங்க. அண்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அவங்களே ஏற்பாடு செஞ்சு தந்துருவாங்க.
எப்படி நான் அதுல சேர்றது?
www.skilltraining.tn.government.in அப்படின்ற இந்த வெப்சைட் மூலமா நீ அப்ளை பண்ணிக்கலாம். இல்லனா பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஐடிஐல வந்து உன்னோட தேவையான certificates and passport size photo எடுத்துட்டு போனா அவங்களே அப்ளை பண்ணி தருவாங்க. நீ வந்து 50 ருபீஸ் டிஜிட்டல் பேங்கிங் மூலமா பே பண்ணா மட்டும் போதும். அண்ட் அப்ளை பண்றதுக்கு கடைசி டேட் வந்து June 7, 2024. So அதுக்குள்ள போய் அப்ளை பண்ணிடு.
ஓகேக்கா, இப்பவே போய் அப்ளை பண்றேன். ஆனாலும் அப்பா 12th முடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்றாங்களே.
ஆ தம்பி, சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் 2 இயர்ஸ் நீ ஐடிஐ கோர்ஸ் முடிச்சு பாஸ் பண்ணிட்ட அப்படின்னா உன்னோட 12தோட லாங்குவேஜ் பேப்பர்ஸ் மட்டும் நீ எழுதினா போதும், உனக்கு 12th சர்டிபிகேட்ஸும் கிடைச்சிரும்.
ஓ.
அப்புறம் நீ வேலை பார்த்துக்கிட்டே டிப்ளமோ பண்ணலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், உன் லைஃபே செட்டில் ஆயிரும்.
வாவ், தேங்க்யூக்கா. நான் இப்பவே போய் ஐடிஐல அப்ளை பண்ணிடுறேன்.